வணக்கம் அன்பர்களே, இன்று DIVINE JOURNEY TAMIL YouTube channel மூலமாக திருவண்ணாமலை மகாதீப மையின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம் திருவண்ணாமலை கோவில் ஆகும். மகாதீபம் ஏற்றல் முருகனுக்கு சிவனுக்கும் உகந்த கார்த்திகை மாத கிருத்திகை தினமாகிய இன்று கோவில் பின்பக்கத்தில் உள்ள 2668 அடி உயரமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த தீபமானது தொடர்ந்து 11 நாட்கள் எரியும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு தீப கொப்பரையை பர்வத ராஜ குலத்தினர் கீழே இறக்கி கோவிலுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். தீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தீபமை முதலில் செல்லும் இடம். மலையிலிருந்து தீப கொப்பரையை இறக்கியதும் அதிலிருந்து பெறப்படுகிற தீபமை முதலில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கொண்டு சென்று மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி அன்று திருப்பதி வெங்கடாசலபதிக்கும் மலையப்ப சாமிக்கும் திருஷ்டி பொட்டு வைப்பதற்காக இந்த தீபமை பயன்படுத்தப்படுகிறது. பின் இந்த தீபமையை அடுத்து வருகிற மார்கழி மாத ஆருத்ரா தரிசனத்தன்று அண்ணாமலை கோவிலில் உள்ள 1000 கால் மண்டபத்தில் எழுந்தருளும் நடராஜ பெருமானுக்கு வைப்பது வழக்கமாகும். இதன் மூலமாக சைவம் வைஷ்ணவம் வேறுபாடு கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். சக்தி பெற்ற தீபமை சிறப்புகள். தீபமை மிகுந்த சக்தி வாய்ந்தது என்பது நம்பிக்கை. அந்த தீபமை கொண்டு திருஷ்டி போட்டு நாம் வைப்பதால் நமக்கு எத்தகைய கண் திருஷ்டியில் இருந்தாலும் பாதிப்பு ஏற்படாது என்பது ஐதீகம். இந்த சிறப்பு வாய்ந்த தீபமையை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நாமும் திருவண்ணாமலைக்கு சென்று ஈசனின் அருளை பெறுவோம். இந்த காணொலியை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.